Welcome to TharaniKarthik vlog. இது ஞாயிற்றுக்கிழமை காலை. இன்றைக்கி margali 1 பஞ்சமியும் சேர்ந்து வந்திருக்கு. 3:30 போல் என் டேவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பஞ்சமி அம்மனுக்கு பிரசாதம் வைக்கிறதுக்காக பச்சரிசியை வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம பூஜை வேலையை செய்யலாம். சாமி படங்களுக்கு பொட்டு வைக்கும்போது மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் இந்த நாளையுமே கலக்கி கொஞ்சம் பச்சை கற்பூரமாக போட்டு கலக்கி வச்சிங்கன்னா பூஜை ரூம் ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லா தெய்வ கடாட்சமாக இருக்கும். நேற்று நைட்டே சாணம் போடணுன்ட்டு இருந்தேன். ஆனால் நல்லா மழை வந்துருச்சுங்காட்டிக்கு சாணம் போட முடியல. இன்றைக்கி நம்ம சாணம் போட்டு ரெடி பண்ணிடலாம். நீங்கள் வந்து விளக்கு ஏற்றும் போது டெய்லியுமே வந்து திரியை மட்டும் மாற்றி ஏற்றுற மாதிரி பாருங்கள். அதுக்காக நாங்கள் டெய்லியுமே திரி வேஸ்ட் பண்ணணுமா? நான் கிடையாது. இந்த மாதிரி ஒரு முழு திரி இருக்கும்ல, அந்த திரியை கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ரெண்டாக கிடைக்கும். அந்த ரெண்டாக கிடைக்கிற திரியில் 3 திரி இருக்கும். நான் வந்து நூல் திரி வாங்கியிருக்கேன். இந்த திரி கிடைச்சா போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பஞ்சு திரி பாருங்கள். எனக்கு பஞ்சு திரி கிடைக்கல, அதனால நான் இந்த திரி போட்டிருக்கேன். இதை வந்து ரெண்டாக பிரிச்சிங்கன்னா 2 திரியாக வரும். நீங்கள் அதை ரெட்டை திரியாக திரித்து போட்டுக்கலாம். அப்போ நீங்கள் டெய்லியுமே திரி மாற்றணும் அப்படின்னா அந்த திரியெல்லாம் எடுத்து வைங்க. சாம்பிராணி போடும்போது அது கூடயே போட்டுக்கலாம். ரொம்ப நேரத்துக்கு நெருப்பு இருக்கும். பூஜை செய்யும் போது தலைவாசல் ரொம்ப முக்கியம். அதனால் முதல்ல தலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே எந்த பூஜை வேணாலும் செய்ய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றும் போதும் முதல்ல தலைவாசலில் தீபம் ஏற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. பச்சரிசி மாவில் கோலம் போட பாருங்கள். நான் பச்சரிசி மாவில் தான் போடுவேன். இப்போ வந்து டைம் இல்லை, அரைக்கிற டைம் இல்லாதங்காட்டிக்கு நான் போடலை. அது கூடிய சீக்கிரத்தில் அரைச்சி வச்சிடணுன்ட்டு இருக்கேன். அதனால் நான் இப்போ கோலப்பொடியில் போடுறேன். நீங்கள் வந்து பச்சரிசி மாவில் போட்டிங்கன்னா அது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்று. அது இன்னும் வீட்டுக்கு மங்களகரத்தை உண்டாக்கும். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது margali மாதம்னாலே பக்கத்து வீட்டிலலாம் கோலம் நல்லா பெருசாக போட்டிருப்பாங்க. அப்படி சாணம் எடுத்து அதில் பிள்ளையார் பிடிச்சி கோலத்துக்கு நடுவில் வச்சுட்டு அதுக்கு மேலே பூ வைப்பாங்க, வச்சு விளக்கேற்றி வச்சுருப்பாங்க. அது சின்ன வயசில் பார்ப்போம். இப்போல்லாம் அந்த மாதிரி யாரும் இல்லை. சாணமே பாதி இடத்துல பார்க்க முடியாதுல்ல. காலம் போக்கில் இதெல்லாமே மறைஞ்சிருமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுப்படியே எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்க மாதிரி பாருங்கள். பழைய காலங்களெல்லாம் அவங்க அடுப்பு வாசல்லாம் சாணம் போட்டு முழுகி கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பே பற்ற வைப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் இருந்திருக்காங்க. இப்போ எல்லாமே மாறிடுச்சு. நான் தெய்வ விக்கிரகங்களெல்லாம் கழுவலை. ஏன்னா புதன்கிழமை தான் மாலை போட்டாங்க. அதனால் அப்போ தான் எல்லாம் கழுவுனங்காட்டிக்கு நான் எதுவும் கழுவலை. விளக்குகள் மட்டும் கழுவி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் எடுத்து உள்ளே அரேஞ்ச் பண்ணிடலாம். bhramamugurtha poojai செய்யணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஆரம்பிங்க. இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம். விஷ்ணுவுக்கு கிருஷ்ண பரமாத்மாவுக்கும் ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதம்தான் வந்து வைகுண்ட ஏகாதசி வருது. ஹனுமன் ஜெயந்தியும் இந்த மாதத்தில் தான் வருது. அதனால் நீங்கள் bhramamugurtha poojai ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதம் ஆரம்பிங்க.
எனக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி margali 1 bhramamugurtha poojai, அப்புறம் வீட்டில் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்கோம், இன்றைக்கி பஞ்சமி நாள், எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி வந்தங்காட்டிக்கு எனக்கு வழக்கமாக செய்கிற பூஜை தான். பட் இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் டென்ஷனாக இருந்தது. இந்த பூஜை வேலையை முடிச்சோடனே இந்த பூவெல்லாம் கீழே விழுவுங்க, அதெல்லாம் கூட்டாதீங்க. இந்த மாதிரி துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. வாராகி அம்மனுக்கு பிரசாதமாக வெண்ணெய் எடுக்காத தயிர் இருக்கும் பார்த்திங்களா, அந்த தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து தாளித்து இதை தான் வந்து இன்றைக்கி நான் வந்து பிரசாதமாக எல்லா சாமிங்களுக்கும் வைக்கிறேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி நீங்கள் சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி தொட்டாங்குச்சி எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. அது லைட்டாக சூடானோடனே எடுத்து வச்சுருங்க. நம்ம டெய்லியுமே திரி மாற்றணும்னு சொன்னோன்னே அந்த திரியை எடுத்து வச்சு உள்ளே போட்டிங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த புகை வந்து இருக்கும். நெருப்பு கங்கு இருக்குங்காட்டிக்கு சாம்பிராணி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்ற போகிறேன். இப்போ கரெக்டாக மணி 4:15 ஆகுது. இப்போ நம்ம வாசலில் தீபம் ஏற்றிட்டு வந்து உள்ளே தீபம் வச்சிடலாம். நான் வந்து முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் வாராகி அம்மன் வந்து எனக்கு இந்த மாதிரி அறிகுறி இருக்குது, நான் சாமி கும்பிடலாமா கும்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, உங்களை வந்து வாராகி அம்மன் தேடி வந்திருக்காங்க, நீங்கள் வந்து வாராகி அம்மனை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நானே கோயிலுக்கு போகும்போது இது வரைக்கும் நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், ஆனால் அங்கே வாராகி அம்மன் சிலை இருக்கிறத நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் அந்த மாதம் அன்றைக்கி அதே பௌர்ணமின்னு நினைக்கிறேன், அந்த பௌர்ணமி அன்றைக்கி அங்கே வாராகி சிலை இருக்கிறத நான் பார்க்குறேன். இது வரைக்கும் எங்கள் ஊரில் சுற்று வட்டாரத்தில் எங்கேயுமே வந்து வாராகி அம்மனோட சிலை ஒரு இடத்துல கூட இருக்காது. ஆனால் அந்த இடத்துல டக்குன்னு நான் பார்த்தேன். இத்தனை வருஷம் நான் அந்த கோயிலுக்கு போகிறேன், ஆனால் ஒரு இடத்துல கூட நான் அந்த வாராகி அம்மன் இங்கே இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு நான் வாராகி அம்மனோட மூல மந்திரம் படிச்சுட்டு இருக்கேன். நான் இப்போ 4 வாரமாக வாராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபடுறேன். படமாக கிடையாது, தீப வடிவத்தில் தான் வச்சு வழிபடுறேன். நான் எங்கெல்லாம் வந்து குற்றவாளின்னு என்னை சொன்னாங்களோ அந்த இடத்துல எல்லாம் இப்போ நான் குற்றவாளி இல்லைன்னு நான் என்னை வந்து நிரூபிச்சிருக்காங்க. அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம்தான். அதனாலே நான் வாராகி அம்மனை தொடர்ந்து எல்லா பஞ்சமிக்கும் வழிபட்டுட்டு வரேன். நிறைய இடங்கள்ல எனக்கான நீதி கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் சாம்பிராணி காட்டும்போது வெண்கடுகுன்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கேட்டுங்க, அவங்க தருவாங்க. அந்த வெண்கடுகு வந்து நீங்கள் சாம்பிராணி கூட போட்டிங்கன்னா அது வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும், அது கண் திருஷ்டியெல்லாம் போயிடும், வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும்னு சொல்லுவாங்க. அது கூடயே நீங்கள் தசாங்கமும் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும், வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் ஃபுல்லாக கிடைக்கும். நீங்கள் வாசலில் தூபம் காட்டிட்டு வந்துட்டு அடுப்படியில் காட்டிட்டு அதுக்கப்புறம் சாமி அறையில் காட்டுங்க. இதனால் வந்து என்ன ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது இப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஃபுல்லாக ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். இப்போ நான் பூஜையெல்லாம் முடிச்சிட்டேன். நான் ஃபுல்லாமே வந்து எங்கள் வீடு காட்டுறேன் பாருங்கள். இந்த தீபம் தான் வந்து நான் வாராகி அம்மனுக்காக வச்சுருக்கேன். எங்கள் பூஜை அறை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
விநாயகருக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு போகலாம். ரோட்டில் யாருமே இல்லை, யாரோ ஒரு சில பேர் தான் நடந்துகிட்ருக்காங்க. கொஞ்சம் போகிறதுக்கு பயமாக தான் இருக்குது. ஆனால் இந்த ரோட்டில் வந்து நிறையா பேர் வந்து இருப்பாங்க, பயம் இல்லாமல் போகலாம். த்ரிஃப்ட்டு அந்த மாதிரி எந்த பயமும் இருக்க வேணாம். இப்போ தான் இந்த கோயில் எல்லாம் பாருங்கள், விளக்கு போட்டு பூஜை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து எழுந்திரிச்சு சில பேர் கோலமெல்லாம் போடுறாங்க. நான் வந்து margali 30 நாளுமே வந்து விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றுவேன். எல்லா நாளுமே நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன். டே 1 டே 2 அப்படின்னு சொல்லி போட்டு வர வீடியோ மறக்காமல் பாருங்கள். கோயிலெலாம் திறந்துட்டாங்க. நம்ம வந்து இந்த மாதத்தில் வந்து கோயிலுக்கு எது வாங்கி கொடுத்தாலும் அது ஒரு வருஷத்தோட பலனை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து பால் வாங்கி கொடுத்துருக்கேன். கோயிலுக்கு போகும்போது ஒரு அக்கா அழகாக பூவில் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த அக்காவுக்கு ஏதாவது உதவி செய்யட்டான்னு கேட்டதுக்கு சரிம்மா கொஞ்சம் எல்லாமே எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சுட்டு, நம்ம போடலை, அவங்க நம்மளுக்கு முன்னாடியே போட்டுட்டாங்க, நம்ம அவங்களுக்கு ஜஸ்ட் உதவி தான் செய்கிறோம். அந்த அக்கா ஃபுல்லாக அழகாக போட்டிருந்தாங்க. நடுவில் ஏக்கா வைக்கலையான்னு கேட்டதுக்கு அங்கே நான் வெள்ளை பூ வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருந்தது. margali மாதம் முதல் நாள் கோயிலுக்கு போகும்போது இப்படி இருந்தப்போ சூப்பராக இருந்தது. நான் தான் first டாக கோயிலுக்கு வந்துட்டேன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு முன்னாடியே நிறைய பேர் தண்ணி ஊற்றிட்டு சாமி கும்பிட்டுருந்தாங்க. இங்கே தான் இந்த விநாயகருக்கு தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். பைப்பில் தண்ணி பிடிச்சிட்டு இந்த விநாயகருக்கு தண்ணி ஊற்றிடலாம். நான் மட்டும்தான் போனங்காட்டிக்கு வீடியோ எடுக்க முடியல. ஒரு கையில் வீடியோ தான் எடுத்திருந்தேன். சரி, எனக்கு இருந்தாலும் அது பிடிக்கலை, நம்ம சாமி கும்பிட வந்திருக்கோம் ஃபுல்லாக எடுக்கலாம் அப்படின்னு. இருந்தாலும் உங்கள் கூட எல்லாத்தையும் ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான், ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கார். அதனால் நான் தம்பியை விட்டுட்டு தான் வந்திருக்கேன். சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்குள்ளே கிளம்பிடணும். இந்த 18 படி இந்த செட்டு வந்து இந்த margali தை கார்த்தி இந்த 3 மாதம் மட்டும்தான் வந்து எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல உட்காந்து தான் எல்லோரும் கட்டு நினச்சிட்டு கோயிலுக்கு போவாங்க. இப்போ பூஜை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சாமி கும்பிடலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் சாமி கும்பிடுங்க. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி ஃபுல் டே தம்பி கூட இருக்கலாம்னு நான் வேகமாக சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். வாரம் முழுக்க நம்ம வேலை செஞ்சாலும் அந்த ஒரு நாள் எப்படா நம்ம குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு சமைச்சா கடைசி நேரத்தில் வந்து இந்த தாளித்து விட்றது இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு அவங்க தான் என்னமோ ஃபுல்லாக சமையல் பண்ண மாதிரி பில்டப் கொடுப்பாங்க. இருந்தாலும் அதெல்லாம் தாங்கிட்டு சமையல் வேலையை முடிச்சாச்சு, பாத்திரம் விளக்கியாச்சு. என்ன சமையல்னால் இன்றைக்கி கோஸ் பொரியல், ப்ரொக்கோலி போட்டு கிரேவி, ரசம், அப்புறம் தம்பிக்கு வந்து கேரட்டை அடித்து வச்சுருக்கிறேன். அது வந்து எடுக்க வேண்டாம் அப்படிங்கறக்காக விட்டுட்டேன். ஸோ தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். கொஞ்ச நேரம் அவன் எழுந்திரிச்சோடனே எடுத்து கொடுத்தலான்னு விட்டுட்டேன். இன்றைக்கி பவர் ஷட் டவுனு, அதனால் நான் மிக்சியில் அடித்து வச்சுட்டேன். இல்லாட்டி தம்பி எந்திரிக்கும் போது தான் கரெக்டாக அடித்து வைப்பேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தயிர் சாதம், ப்ரொக்கோலி சில்லி, அப்புறம் வந்து கேரட் ஜூஸு, அப்புறம் லவ் பேர்ட்ஸ் இருந்தது. லவ் பேர்ட்ஸ் வேறு ஒரு நான் நேற்று ஃபுல்லாக மாற்றவே இல்லை, அதுக்கு விட்டுட்டேன். சரி இன்றைக்கி ஃபுல்லாக அது எல்லாத்தையும் மாற்றி எடுத்துடலான்னு மாற்றிட்டு இருந்தேன். நான் கரெக்டாக மாற்றுறதுக்குள்ளே தம்பி எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு தூக்கு தூக்குன்னா இந்த நாள் வந்து அம்மா அப்பா எப்படா எந்திரிப்பான்னு காத்துட்டு இருந்தேன். நல்ல வேளை எந்திரிச்சிட்டான் சீக்கிரமாக. இன்றைக்கி நம்ம ரோட்டில் வந்து நான் போகும்போது ஒரு பெரியவரை பார்த்தேன். அந்த பெரியவர் வந்து ஷர்ட் வந்து ரொம்ப கிழிஞ்சு போட்டிருந்தாரு. பாவம், ரொம்ப பனிக்காலம், எப்படி தான் இப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில. நான் வேகமாக அவர் அங்கேயே நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து எங்ககிட்ட இருந்த ஒரு 2 ஷர்ட்டை எடுத்து வச்சுருந்தேன்.
ரெண்டு சட்டை இருக்குது. சரிங்களா?
அந்த 2 ஷர்ட்டு தாத்தாக்கு கொடுத்து போட்டுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
நன்றி. மாற்றிக்கோங்க, சரிங்களா?
உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.